Welcome PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்தில் நடிகர் ரோபோ சங்கர், ரோபோ சங்கர் மகள், ரோபோ சங்கர் மருமகன் வந்து 100வது நாளன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயத்தை கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அண்ணனை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நடிகரின் 100வது படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்ததாக சரித்திரமே கிடையாது. அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் 100வது படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்தது கேப்டன் பிரபாகரன். அதுபோல் அண்ணனின் 100வது நினைவு நாளை நினைக்கும் போது இந்த 100வது நாள் இவ்வளோ மக்கள் வந்து வணங்கி போவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் என்று ரோபோ சங்கர் கூறியுள்ளார். இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்களுக்கு குலசாமிக்கு அடுத்து இப்போ நாங்கள் வந்து பார்த்துருக்கிறது அண்ணனோட நினைவிடத்தை தான். எங்களை தெய்வமாக பார்க்குறோம். கொடைவள்ளல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவிடத்தை தான் என் மருமகனும் மகளும் வந்து இன்று வணங்கிட்டு போகணும்னு பெர்மிஷன் கேட்டிருந்தோம். பிரச்சாரம் எல்லாம் இருக்கும்போது அந்நியார்கிட்ட கேட்ட உடனே அந்நியார் நமக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த டயத்தில் வாங்க வந்து வணங்கிட்டு போங்க அப்படின்னு உடனே வந்தாங்க கட்டாயம். இன்றைய தினம் நமது அன்பு தம்பி சண்முக பாண்டியனின் பிறந்த நாள், அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ரோபோ சங்கர் அற்புதமாக கேப்டன் நினைவிடத்தில் கேப்டனை வணங்கிவிட்டு பல பேச்சுக்களை பேசியுள்ளார். ரோபோ சங்கரின் மருமகன் கேப்டன் அம்மா வீட்டுக்கு நாங்கள் போயிட்டு பத்திரிக்கை கொடுத்துட்டு வரும்போது அவங்கக்கிட்ட பேசினோம். அது மாதிரி ரோபோ சங்கர் உடல்நிலை முடியாத பட்சத்தில் என்ன வேணாலும் கேளுங்க, என்ன உதவி வேணாலும் கேளுங்க, எங்களில் ஒருத்தராக நாங்கள் அவருக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி விஜய பிரபாகரனும் சண்முக பாண்டியனும் சொல்லியிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். தன்னோட எல்லா விஷயத்திற்கும் வள்ளலாக வாரி வழங்கிய ஐயா விஜயகாந்த் அவர் நினைவிடத்திற்கு நான் வந்து வணங்குறது உண்மையிலே எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கோயிலுக்கு கூட போல் நாங்கள் வந்து வணங்குற தெய்வம் எங்கள் கேப்டன் ஐயா தான். கொடைவள்ளல் கர்ணன், ஏழைகளின் தோழனாக வணங்கிய கொடைவள்ளல் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நான் வணங்குகிறேன் என்று ரோபோ சங்கர் மருமகன் ரோபோ சங்கர் கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்தில் நேற்றைய தினம் வணங்கியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எந்த ஒரு நடிகருக்கும் இல்லாத ஒரு அன்பு பாசம் ரோபோ சங்கர் அவர்கள் மிக பிரம்மாண்டமான ஒரு நல்ல மனிதன்.